அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 17ஆம் நாள், 2/8/2024 வெள்ளிக்கிழமை. இன்று சூரிய உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உழவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் உள்ளனர். மிதுன ராசியில் சந்திரன் அமர்ந்துள்ளார். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும் சந்திரா பலமரும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. எண் கணித முறையில் ராசி பலனும் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று மனதிற்கினிய சம்பவங்கள் நடந்தேறும். உறவினர்கள் சந்திப்பும் அவர்கள் மூலம் நன்மையும் விளையும். பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் மருந்தாக அமையும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மை உண்டு. வீட்டு உபயோகப் பொருள்கள், நவீன கலைப்பொருள்கள், வாகனம், ஆபரணம் சேர்க்கை உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை முழுமையாய் ஆற்றி வெற்றி காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 8. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று மனதிற்கினிய நிகழ்வுகள் உண்டு. எதிர்பாரா பணவரவும் கிட்டும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். தெய்வ சிந்தனையும் தெய்வ நம்பிக்கையும் மேலோங்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் வீண் அலைச்சலும் தவிர்க்க முடியாது. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, உத்தம நண்பர்களோடு இன்றைய நாள் இனிமையாகச் செல்லும். பிரயாணங்களும் உண்டு. குழந்தைகள் படிப்பு, எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். வழக்கு வியாஜியங்களில் இழுபறி தொடரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் 12ஆம் வீட்டில் குருவின் காலில் உள்ளதால் பயணங்களும் சுப செலவுகளும் உண்டு. தேகம் உஷ்ணாராதிக்கத்தினால் பீடிக்கப்படும். குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. இறை நம்பிக்கையும் இறை வழிபாடும் அரும்பும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுக்கள் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, ராசியின் மீது சுப ஆதிபத்திய கிரகங்களின் தாக்கம் வலுத்திருப்பதால் இன்று மனதிற்கு இனிமையும் செயல்களில் வெற்றியும் தரும் அதிர்ஷ்ட நாளாக அமையும். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் தரும் ஆலோசனைகள் வேம்பாய் தோன்றினாலும் தேனாய் மாறி வாழ்வுக்கு பலம் சேர்க்கும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கன்னிராசி அன்பர்களே, உல்லாச பயணங்களும் குடும்பத்தவர்கள் காட்டும் ஆதரவும் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகளும் ஒரு சேர அமைந்த இனிய நாளாக இன்றைய தினம் அமையும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். சுப செலவுகள் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பணிக்கேற்ற ஆதாயம் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, தேங்கிய பணிகளையும் இன்றைய புதிய பணியையும் சேர்த்து அனைத்தையும் பூரணமாய் நிறைவேற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். கணவன், மனைவி, பார்ட்னர் மற்றும் எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, அட்டமத்தில் சந்திர பகவான் உள்ளதால் எச்செயலிலும் நிதான போக்கை கடைபிடிக்கவும். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி நிம்மதி காணலாம். பயணங்களை இன்று தவிர்க்கலாம். குடும்பத்தவர்களும் நண்பர்களும் ஆதரவுக்கரம் காட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளிடம் இருந்து பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும் வகையில் அசாத்தியமான செயல்கள் செய்து பாராட்டுக்களை பெறும் இனிய நாளாக இன்றைய தினம் அமையும். கவனமும் வேகமும் இருந்தால் எச்செயலும் வெற்றியே தரும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பிறருடைய வேலையையும் சேர்த்து பணியாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, அன்றாட பணிகளை ஆற்றுவதே பெரும் சவாலாக அமையும். நண்பர்கள் மூலம் இஷ்ட பலன்களும் கஷ்ட பலன்களும் உண்டு. எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். இறை சிந்தனையும் இறை வழிபாடும் வாழ்வில் இரண்டர கலந்துவிட்டால் வாழ்க்கை இனிமையே. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பிறருக்குரிய பணிகளையும் ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் காட்டும் ஆதரவும் பெரியோர்கள் தரும் ஆலோசனையும் இன்று வெற்றியையும் மகிழ்ச்சியும் ஒரு சேரப் பெற உதவிடும். வீடு, வாகனம், ஆபரணச் சேர்க்கை உண்டு. குழந்தைகள் பக்கபலமாய் நிற்பர். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு நோக்கி பயணிக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி நடக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, ராசியாதிபதி மூன்றாம் வீட்டில் உள்ளதால் வீடு, தொழில் மாற்றம், விரிவாக்கம், புதுப்பித்தல் போன்றவற்றில் சிந்தை செல்லும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து போவது நிம்மதியை தரும். வீட்டு உபயோகப் பொருட்கள், நவீன பொருள்கள் கிரெடிட்டில் இன்று வாங்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரியான உணவை சரியான நேரத்தில் உட்கொண்டால் ஆரோக்கியமே. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ஜோதிட சாஸ்திர வழியாக ராசி பலன்களை பார்த்தோம். இனி எண் கணித முறையில் இன்றைய தின ராசி பலன்களை பார்ப்போம். பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி தரும். 2ஆம் எண்காரர்களுக்கு அரசாங்கத்தார் ஆதரவும் பெரியோர்கள் உதவியும் கிட்டும். 3ஆம் எண் உடையோர்களுக்கு மனதில் குழப்பம் நீடிக்கும். புதிய திட்டங்களை இன்று தவிர்க்கலாம். 4ஆம் எண்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் கைகொடுக்கும், வெற்றியை தரும். 5ஆம் எண்காரர்களுக்கு செயல்களில் வேகம் அதிகரிக்கும். 6ஆம் எண்காரர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு உண்டு, பலனும் உண்டு. 7ஆம் எண்காரர்களுக்கு எடுத்த பணிகளில் வெற்றி கிட்டும், பண வரவும் உண்டு. 8ஆம் எண்காரர்களுக்கு பாராட்டுகள் உண்டு, இறை சிந்தனை வழுக்கும். 9ஆம் எண்காரர்களுக்கு செயல்களில் இடையூறுகள் தோன்றும். பிறவி எண் எது என அறிந்து கொள்ள அன்பர்களுக்கு ஒரு அட்டவணை தரப்பட்டுள்ளது. ஆங்கில மாதத்தில் எந்த மாதமாயினும் உங்கள் பிறந்த தேதிகள் எதுவோ அதற்கு ஒப்ப உங்கள் பிறவி எண்ணை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பிறவி எண்ணை அறிந்து அன்றைய ராசி பலன்களை அனுதினமும் பார்த்து மகிழலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். ஒரு ஜாதகருக்கு எந்த திசை நடந்தாலும் அந்த திசைக்குரிய கிரகம் பெற்ற பாவ பலன்கள், அவை பெற்ற சுபத்தன்மை மற்றும் பலத்திற்கு ஒப்ப சுப பலன்கள் நடக்கும் என்பதை நாம் அறிவோம். அதுபோல் அந்த திசையில் வரும் புத்திகளுள் அந்தர்தசா புத்திநாதர்கள் பெற்ற சுபத்தன்மைக்கொப்ப திசா பலன்களோடு புத்திநாதருடைய பலன்களும் கலந்து நடக்கும் என்பதும் நாம் அறிந்ததே.
இன்றைய ஜோதிட ரகசியத்தில் புத்திநாதர்கள் செய்யும் மற்றோர் ரகசிய வேலையை நாம் அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் போதகன், வேதகன், பாசகன், காரகன் இருக்கின்றனர். அவர்கள் திசாநாதரை எவ்வாறு கட்டுப்படுத்துகின்றன என்பதை அறிவோம். காரகன் திசாநாதனுக்கு உதவிடுவான், பாதகம் இல்லை, நன்மையே செய்வான். போதகன் திசாநாதனுக்கு ஆணையிடுவான், பலன்களை துரிதமாக தரச் சொல்லி தூண்டுவான். பலன்கள் சுபமாகவும் இருக்கும், அசுபமாகவும் இருக்கும். அதனை திசாநாதனே முடிவு செய்வார். பாசகன் திசாநாதனுக்கு வேகம் தந்து அதிக பலன்களை கூடுதலாக சுப அல்லது அசுப பலன்களை தர துணை செய்வான். ஆனால் வேதகனோ தடங்கல்களை தந்தும் பலன்களை சுப அல்லது அசுப பலன்களை தாமதப்படுத்தியும் வழிமறிப்பான். இனி மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து 15 நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் MK Kumaran. நன்றி, வணக்கம்.